தயவு செய்து சாப்பிடாதீங்க.
ப்ளீஸ் சாப்பிடாதீங்க.
ஏனுங்க சாப்பிடாதீங்க.
சாப்பிடாதீங்க ப்ளீஸ்.
சாப்பிடாதீங்க ப்ளீஸ். சாப்பிடாதீங்க ப்ளீஸ்.
சாப்பிடாதீங்கம்மா.
சாப்பிடாதீங்க ப்ளீஸ்.
சாப்பிடாதீங்க ப்ளீஸ்.
தயவுசெய்து சாப்பிடாதீங்க.
தயவுசெய்து சாப்பிடாதீங்க.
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 சாப்பிடாதீங்க ப்ளீஸ்.
சாப்பிடாதீங்க.
தயவுசெய்து சாப்பிடாதீங்க.
தயவுசெய்து சாப்பிடாதீங்க.
தயவுசெய்து சாப்பிடாதீங்க.
சாப்பிடாதீங்க ப்ளீஸ்.
தயவுசெய்து சாப்பிடாதீங்க.
தயவுசெய்து சாப்பிடாதீங்க.
தயவுசெய்து சாப்பிடாதீங்க.
சாப்பிடாதீங்க.
வேண்டாம் சார், சாப்பிடாதீங்க.
தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க.
ப்ளீஸ் சாப்பிடாதீங்க.
வேண்டாப்பா, சாப்பிடாதீங்க.
சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காகவே வந்து வெஜிடேரியன் ஃபுட்ஸ், அதே வந்து நான்வெஜ் டேஸ்ட்ல இருக்கக்கூடிய வெஜிடேரியன் ஃபுட்ஸ், அந்த மாதிரி ஸ்பெஷல் ரெசிபியை சொல்லி கொடுக்கறதுக்காக வந்து இன்னைக்கு நம்ம முர்மிளகாக்கு ஒரு ஸ்பெஷலான ஆள் வர போறாங்க.
அண்ணா வணக்கம். அண்ணா வந்துட்டார், பரோட்டா போடு.
கூடவே வந்து don't worry be happy, வழக்கம் போல ரியல் பெட்டில இன்னைக்கு என்னெல்லாம் விசேஷம், யார் யாருக்கெல்லாம் வேற பர்த்டேஸ் இருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் இன்னைக்கு உங்களுக்காக வெயிட்டிங்.
அண்ணா 4 பரோட்டா சூடாக வேணும்.
அதுக்கு முன்னாடி சூப்பரான நையாண்டி கேலண்டர் கேட்கலாமா? ரேடியோ மிர்ச்சி 98.3 FMல வித்யா போட்ட மோர்மிளகா உங்க லைஃப் ஆக்குமே எக்ஸ்ட்ரா காரம் செம்ம ஹாட்டி மச்சி.
அண்ணா இன்னும் 4 பரோட்டா. கோக் ஒன்று கொடுங்கண்ணா.
ஏங்க என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, உள்ள போ.
இருங்க, தண்ணி மந்து. இந்தாங்க தண்ணி.
நான் ரொம்ப வயிற்று வலிக்கு, டாக்டர் போய் பார்த்து வரேன்.
இருங்க, நானும் வரேன்.
வேண்டாம், நான் மட்டும் போயிட்டு வரேன். ஆ சார் வணக்கம் சார்.
வாங்க சதீஷ்குமார், உட்காருங்க. என்ன பிரச்சனை?
வயிறு ரொம்ப வலிக்குது சார், ஒரு மணி நேரமாக வலிக்குது சார்.
கடைசியாக என்ன சாப்பிட்டீங்க?
பரோட்டா சாப்பிட்டேன் சார்.
உங்களை மைதா சம்மந்தப்பட்ட உணவில் சாப்பிட வேண்டாம்னு சொல்லியிருக்கேன்லங்க.
ஃபுல் மீல் சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இல்லை சார், பரோட்டா சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
உங்கள் பழைய ரிப்போர்ட்டை கொண்டு வந்திருக்கீங்களா? உங்களுக்கு போன டைமே சொல்லியிருக்கேன்லங்க, உங்கள் கணையத்தில் இருந்து இன்சுலின் ரொம்ப கம்மியாக சுரந்துட்டுருக்கு. அதற்காகத்தாங்க ஆல்ரெடி உங்களுக்கு இயற்கை உணவை எழுதித்தர சொல்லியிருந்தேன்லங்க.
சரிங்க சார்.
மறுபடியும் மைதா உணவை தொடர்ந்து எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உடலுக்கு ரொம்ப ப்ராப்ளம் வரும்.
Okay sir.
ஓகேங்க, மறுபடியும் மைதா உணவு எடுக்காதீங்க.
Okay sir.
உங்களுக்கு இப்போதைக்கு ஒரு மாத்திரை மட்டும் எழுதி தரேன்.
Okay sir.
ஆனால் மருந்து மட்டும் உங்களுக்கு நிரந்தரம் இல்லை. உணவு முறையை மாற்றினா மட்டும்தான் உடலுக்கு நல்லது.
Okay sir. ஆ ஆ ஓகே, சரிங்க சார்.
இல்லைன்னா பலவிதமான பக்க விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும்.
ஆ
சார் வயிறு ரொம்ப வலியாக இருக்குங்க சார். ஒரே வாந்தி வாந்தியாக வந்துகிட்டே இருக்குங்க சார்.
கடைசியாக என்ன சாப்பிட்டீங்க?
காலையில் டிஃபனுங்க சார், மதியானம் லஞ்சு, ஈவினிங் வந்து சாயந்தரம் பரோட்டா சாப்பிட்டேங்க சார்.
நேற்று என்ன சாப்பிட்டீங்க? நேற்று நைட்டு?
நேற்று நைட்டு பரோட்டா தாங்க சார்.
ஆனால் ஈவினிங் ரெகுலராக பரோட்டா தான் சாப்பிட்றீங்களா?
ஆமாங்க சார், ஈவினிங் ரெகுலராக பரோட்டா தான். ஏன்னா சீப்பாக அதாங்க சார் கிடைக்கும், அதனால் அதையவே சாப்பிட்ருங்க சார்.
ம்.
Parotta அப்படிங்கிற ஒரு உணவு மைதா அப்படிங்கிற ஒரு மாவால் செய்யப்படக்கூடிய ஒரு உணவுங்க.
சரிங்க சார்.
இந்த மைதா அப்படிங்கிற உணவே பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் போஸ்டர் ஓட்டுறக்கும் கால்நடைகளுக்கு தீவனங்களாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா உங்கள் கணையத்தில் இருக்கிற இன்சுலின் சுரக்காதை இதை தடுத்துரும். அதனால் கிட்னியும் அதன் மூலமாக ஹார்ட்டும் பாதிப்படைஞ்சிடும்.
சரிங்க.
இதே கேட்டகரியில் நம்மளோட பேஷண்ட் ஒருத்தர் ஒரு 15 நாளுக்கு முன்னாடி எதிர்பாராமல் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார். அப்படி இறந்து எதிர்பாராத டைமில் அவர் யோசிக்கும் பொழுது கடந்த 2 ஆண்டு காலமாக அவர் சாப்பிட்ட உணவே பார்த்தீங்கன்னா பரோட்டா தான். அவருக்கு தொடர்ந்து நாங்கள் எச்சரிக்கை கொடுத்துட்டே இருந்தோம், மைதா உணவை பயன்படுத்தாதீங்க, மைதா உணவை பயன்படுத்தாதீங்க. ஆனால் எதிர்பாராமல் அவர் பயன்படுத்தி உயிரே போயிடுச்சு. ஸோ தயவு செஞ்சு மைதா உணவுகளை தவிர்த்துருங்க. அதில் பரோட்டா மட்டுமல்ல, நூடுல்ஸ், பப்ஸு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே. ஸோ இதை தவிர்த்தீங்கன்னாவே உங்கள் உடம்பும் நல்லாயிருக்கும், வாழ்க்கையில் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் வாந்தியை நிறுத்தணும் அப்படின்னா ரெகுலராக இரவு பழங்களையும் காய்கறிகள் மட்டுமே உண்ணுங்க, இயற்கைக்கு திரும்புங்க. அப்போ தான் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
பரோட்டா இவர்களின் பார்வையில்.
மைதா மாவு இன்றைக்கு மக்களிடையே பரவி மக்களுக்கு உடல் உபாதைகள் மிக கொடுமையாக பாதித்து வருவதை இன்றைக்கு மருத்துவ விஞ்ஞானிகளும் ஆராய்ச்சியாளர்களும் கூறி வருவதை காண்போம். அதில் ஒரு சில முறைகளில் நோய்கள் எவ்வாறு பாதிக்கிறது என்று பார்ப்போமானால், மைதா மாவினால் புரோட்டாக்கள் தயார் பண்ணி அதற்கு தேவையான குருமா சைடிஷுக்கெல்லாம் தயார் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளிலே பலவிதமான உப்புகள் தயார் பண்ணி அதில் ஏற்படக்கூடிய அந்த சுவை மாற்றத்தினால் நமது உடம்பிலே பலவிதமான புற்றுநோய்களும் பலவிதமான நரம்பு தளர்ச்சிகளும் பலவிதமான உடல் உபாதைகளும் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களும் இன்றைக்கு நிறையா நம்மளுடைய மக்களிடையே பரவி வருவதை நம்ம பார்க்கின்றோம். 4448 வியாதிகளுக்குமே ஒவ்வொரு மருத்துவ மையங்கள் அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த உணவு முறைகள்னால் வந்துவிட்டது என்பதை மிக வருத்தத்தோடு நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல் இல்லாமல் நம்மளுடைய வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய இயற்கை முறைகளில் வந்துட்டு எது எதெல்லாம் நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் மிகுந்த ஒரு குறிப்புகளோடு எங்களுடைய ருதம்பரா அறக்கட்டளையின் சார்பாக வந்துட்டு நம்மளை அதை தெரிவிக்க இருக்கிறோம். இன்றைக்கி எங்களுடைய இந்த ருதம்பரா அறக்கட்டளைகளுக்கு வந்துட்டு நம்ம டெல்லியில் இருக்கக்கூடிய ஆயுஷ் மெடிக்கல் அசோசியேஷன் கூடிய மிகப்பெரிய ஒரு 5 சிஸ்டம் முறைகளை உடைய ஒரு அமைப்பு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து வருகிறது என்பது இந்த சந்தோஷமான இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை வந்துட்டு முழுமையாக வந்துட்டு நம்மளுடைய பொதுமக்கள் வந்துட்டு விழிப்புணர்வு அடையணும். நாம் மீண்டும் ஒரு புத்துணர்ச்சி மறுமலர்ச்சி பெறுவதற்காக இந்த இயற்கை மருத்துவத்தை நாடணும். இயற்கை மருத்துவத்தின் மூலமாக நிரந்தர ஆரோக்கியம் பெறணும் அப்படிங்கிறத எங்களுடைய ருதம்பரா யோகா அறக்கட்டளையின் சார்பாக நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
இன்று இல்லம்தோறும் ஆரோக்கியம் என்பது ஒரு கேள்விக்குறியாய் உள்ளது. இதற்கான முக்கிய காரணம் என்பது என்னவென்று பார்த்தால், ஒரு தனி மனிதனின் ஒழுக்கம் என்பது இங்கு திசை மாறிவிட்டது. நமது கலாச்சாரம், நமது உணவு முறைகள், நம்முடைய பண்டைய ஒழுக்க முறைகள் நாம் விலகி நிற்கும்போது நமக்குள் மன உளைச்சல்கள், எங்கு காணினும் சர்க்கரை நோய், உடல் பருமன் என்று பல வகையான நோய்களுக்குள் மனிதன் ஆட்பட்டு என்று மருத்துவ செலவுக்காக அவனுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து கொண்டிருக்கும் ஒரு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலிருந்து மாறணும்னா நம்முடைய பண்டைய உணவு முறைகளான, அதாவது பண்டைய உணவு முறைகளாக நமது முன்னோர்கள் ஏற்றுக்கொண்ட கம்பு, ராகி, சோளம், குதிரைவாளி இந்த மாதிரின ஒரு குறுந்தானியங்களை, இயற்கையான பழ வகைகள், சூரியனால் சமைக்கப்பட்ட அற்புதமான பழங்கள், இதைய நம்ம உணவாக எடுத்துக்கும் போது நம்ம உடலில் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இருக்கக்கூடிய சுரபிகள், கிளாண்டுன்னு சொல்லக்கூடிய சுரபிகள் ரொம்ப அற்புதமாக செயல்படுது. இந்த சுரபிகள் ஊக்குவிக்கக்கூடிய உணவுகள் நமக்கு கிடைக்கும்போது ஆரோக்கியமும் ஆன்மீகமும் நமக்கு எளிமையான முறையில் ஒரு ஆனந்தமான வாழ்வுக்கு வித்திடும் என்பது நம்ம ருதம்பரா யோகா அறக்கட்டளையோட ஒரு நல்ல விஷயமா நாம் முன்னெடுத்துட்டு போகிறோம். இதற்கு உங்களோட மேலான ஆதரவை தரணும். உணவு முறையின் மாற்றம், மனிதனின் மாற்றம், உணவு முறையில் ஒரு சரியான விகிதத்தில் வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு தனிநபருக்கும் அந்த உடல் ரீதியாக யோகாசன பயிற்சி, தியான பயிற்சி, தாரணை பயிற்சி, பிராணாயாம பயிற்சி, இப்படி ஒரு ஒரு பயிற்சியும் அவங்களோட இந்த உன்னதமான நிலையை உணர்றதுக்கு ஒரு விஷயம் ரொம்ப அற்புதமாக அமையும்னு நினைக்கிறேன். நன்றி.